ஆனால் வீட்டில் இருக்க வேலையை எல்லாமே நான் தான் செய்வேன். அப்புறம் எல்லா வேலையும் நானே முடிச்சுட்டு லைவு, அப்புறம் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது, அது எல்லாமே என்னோடய ஓனில் ஓன் கண்டென்ட் தான். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது அங்கே. வணக்கம், welcome back to my channel Sandalwood queen seventy eight official. பாத்திரம் விளக்கிக்கிட்டே பேசலாம். காலையிலேயே உங்களை எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் காலைல எழுந்து மார்னிங் ரொட்டீன் கரெக்டாக பண்ணுவீங்க. ஹாய் தம்பி, வணக்கம். Welcome back to my channel. Thank you so much மார்னிங்கே லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. பாத்திரம் விளக்கிக்கிட்ட இருக்கேன், இல்லைன்னா நானும் ஹாய்ன்னு சொல்லுவேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை. வணக்கம், வாங்க வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே குட் மார்னிங்.
ரெண்டு மூணு நாளாக நம்ம நம்ம சேனலில் லைவ் வர முடியல, சாரி. இனிமேல் லைவ் வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஷனாக வரும். அதுக்கப்புறம் விலாக்ஸ் எல்லாம் எடுக்கலான்னு இருக்கேன். விலாக்ஸ் கண்டினியூஸாக விலாக் எல்லாம் போடலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை பற்றி? எல்லாருமே அவங்கவுங்க டெய்லி ஒர்க் வந்து ரொட்டீனாக பார்க்குறீங்க, அது கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம லைஃப்பில் பிஸி ஷெட்யூலில் வந்து நம்மளோட வேலையும் பார்த்துக்கிட்டு நம்மளையும் பார்த்துக்கிட்டு நான்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வீடியோஸ் போடுவேன், அப்புறம் லைவில் பேசுவேன். Thank you for எல்லாரும் என்னோட லைவை வாட்ச் பண்ணுறதுக்கு நன்றி. ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன் எப்போவுமே நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுப்பேன். ஸோ வந்து எந்த கொஸ்டினும் கேட்க முடியாது. அட்லீஸ்ட் லைவ்லையாவது பேசி நம்ம வந்து லைவ்லையாவது பேசி ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ஹாய். பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so மச்ப்பா. Advance happy Deepavali. ஆ, அதை சொல்ல மறந்துட்டேனே எல்லாருக்கும். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி தான். மழை வந்துச்சு, பாத்திரம் விளக்கலான்னு நினச்சி உட்காந்தேன். மழை ஒரு தொல்லை கொடுக்கு. சரி, மழையில கூட விளக்கிடலாம் பாத்திரம்லாம். ஆனா இந்த ஃபோனை வச்சுட்டு உட்கார்றது தான் ரிஸ்க்கு. ஐயோ, மழை வந்து தொலையுதே, என்ன பண்றது தெரியல. போச்சுடா. ஷோ கடவுளே, மழை வந்து தொலையுது. சரி ஓகே, நான் இந்த லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். மழை வருது, நான் பாத்திரம் விளக்கணும். பாய்.